natrinai padal. பாலை மேகக் குரல் பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை செலவுற்றாரது குறிப்பு அறிந்து ஆற்றாளாய தலைமகள் உரைப்ப தோழி சொல்லியது. பாடியவர் பெயர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகன். விரல் சால் விளங்கு இழை நெகிழ விம்மி அரல் போல் தவமணி இடை முலை நனைப்ப விழிவு இல கலுழும் கண்ணொடு பெரிது அழிந்து எவன் இணைபு வாடுதி சுடர் நுதல் குறுமகள். செல்வார் அல்லர் நம் காதலர் செலினும் நோன்மார் அல்லர் நோயே மற்று அவர் கொன்னும் நம்புங் குறையர் தாமே. சிறந்த அன்பினர் சாயலும் உரியர் பிரிந்த நம்மினும் இரங்கி வரும் பொருள் முடியாது ஆயினும் வருவர் அதன் தலை இன் துணை பிரிந்தோர் நாடித் தருவது போலும் இப்பெரு மழை குரல். விளக்குகின்ற நெற்றியையுடைய இளமடைந்தையே! நின் வலிமையெல்லாம் குறைந்து போய் விளங்கிய கலன்கள் நெகிழா நிற்ப, முத்துப்போன்ற கண்ணீர்த்துளி கொங்கையினிடையே விழுந்து நனைத்தலைச் செய்ய, நீங்காதபடி விம்மி விம்மி அழுகின்ற கண்ணுடனே, பெரிதும் அழிந்து வருந்தி என்ன கருதி வாடுகின்றனை? நம் காதலர் நின்னைப் பிரிந்து செல்பவரல்லர்; அங்ஙனம் பிரிந்து சென்றாலும் சென்ற விடத்தே தமக்குண்டாகிய காம நோய் பொறுப்பவரல்லர்; அவர்தாம் நின்னிடத்துப் பெரியதொரு விருப்பமுடையவர் கண்டாய் நின்பாற் சிறந்த அன்புடையரா யிரா நின்றார் மிக்க மென்மையும் பொருந்தினவராயினார். அவரைப் பிரிந்துறையும் நம்மினும் காட்டில் இரக்கமுற்று தாம் சென்றவிடத்து ஈட்டுதற்குரிய பொருள் முற்றுப் பெறாதாயினும் அது நிமித்தமாக அங்கே நீட்டியாது உடனே மீண்டு வருவர். அதன் மேலும் இப்பெரிய மேகத்தின் முழக்கமானது இனிய துணையைப் பிரிந்தோரை நாடித் தருவது போலுமாய் ரா நின்றது. ஆதலின் நீ வருந்தாதே கொள். natrinai padal தலைவியின் வருத்தத்தை போக்குகிறது. ஒளி பொருந்திய நெற்றியை உடைய பெண்ணே! உன் அணிகலன்கள் நெகிழ்ந்து கண்ணீர் முலைகளை நனைக்க வாடுகிறாயே! கவலை வேண்டாம். காதலர் உன்னை விட்டுப் போகமாட்டார். ஒருவேளை சென்றாலும் நோயைப் பொறுக்க மாட்டார். அவர் உன்னிடம் மிகுந்த அன்பு கொண்டவர். பிரிந்த உன்னை விட இரக்கப்படுவார். பொருள் ஈட்ட முடியாவிட்டாலும் திரும்பி வருவார். இதோ மேகமும் பிரிந்தவர்களை சேர்த்து வைப்பது போல் முழங்குகிறதே. எனவே வருந்தாதே.